அஸ்வெசும தொடர்பான புதிய தகவல்கள் சற்று முன்னர் கிடைத்திருக்கின்றது. இந்த அஸ்வெசும கொடுப்பனவுகள் கடந்த ஏப்ரல் மாதத்தில் சிலருக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. அவ்வாறு யாருக்கு நிறுத்தப்பட்டது, யாருக்கு தொடர்ந்து வழங்கப்படுகின்றது என்பது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்ப்போம். இது தொடர்பாக 5000 ரூபாய் கொடுப்பனவு பெற்று வந்தவர்களில் இரண்டு பகுதியினர் காணப்படுகின்றார்கள். அதுவே ஏற்கனவே 1250 ரூபா மற்றும் 2500 ரூபா ஆண்டு பெற்று வந்தவர்களுக்கு 5000 ரூபாய் அதிகரிக்கப்பட்டவர்கள் ஒரு பகுதியினராகவும், அதைவிட 5000 ரூபாய் வழமையாக பெற்று வந்தவர்கள் இன்னொரு பகுதியினராகவும் இரண்டு பகுதியினராக காணப்படுகின்றது. இந்த ரெண்டு பகுதியினருக்கிடையில் யாருக்கு இந்த அஸ்வெசும கொடுப்பனவு கடந்த ஏப்ரல் மாதத்துடன் நிறுத்தப்பட்டது என்பது தொடர்பான ஒரு விரிவான காணொலியாக இந்த காணொலி அமையும். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றோம், இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவுகள் பெற்றுக்கொண்டு வந்தவர்கள் இரண்டு பகுதியினராக காணப்படுகின்றார்கள். இந்த ஏப்ரல் மாதத்துடன் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அது யாருக்கு நிறுத்தப்பட்டது? அந்த நிறுத்தப்படாமல் தொடர்ந்து இந்த டிசம்பர் வரை வழங்கப்படுகின்றவர்கள் யார் யார் என்று விரிவாக பார்ப்போம். இது தொடர்பாக உங்களுடைய தொலைபேசியில் கூகுள் குரோம் என்கின்ற ஒரு ஆப்ஸ் இருக்கின்றது. அந்த ஆப்ஸை நீங்கள் கிளிக் பண்ணி www.wpb.lk என டைப் பண்ணி சர்ச் பட்டனை அழுத்துகின்ற போது உங்களுக்கு ஒரு விண்டோஸ் தோன்றும். அந்த விண்டோவில் உங்களை பற்றிய சகல விவரங்களும் தென்படும். அந்த விண்டோஸில் சர்ச் ஃபார் ஹவுஸ்ஹோல்ட் அப்ளிகன்ட் என்கின்ற அந்த பாக்ஸை தட்டி அந்த அப்ளிகன்ட் மெம்பர் NIC என்கின்ற அந்த பாக்ஸுக்குள் உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை டைப் செய்து சர்ச் பட்டனை அழுத்துகின்ற போது உங்களுடைய முழு விவரங்கள் அங்கே தென்படும். அதே மாதிரி QR code உள்ளவர்கள், அங்கே அவங்களுடைய QR code இலக்கம் உள்ளவர்கள் அப்ளிகன்ட் ரெஃபரன்ஸ் /HH number என்கின்ற அந்த பாக்ஸுக்குள் உங்களுடைய QR code இலக்கத்தை டைப் பண்ணி சர்ச் பட்டனை அழுத்துகின்ற போது உங்களுடைய பூரண விளக்கங்கள், உங்களுடைய குடும்ப விவரங்கள் முழுமையாக அங்கு தென்படும். இங்கே நீங்கள் எங்கே வசிக்கின்றீர்கள், உங்களுடைய கிராம சேவகர் பிரிவு, உங்களுடைய பிரதேச செயலர் பிரிவு, உங்களுடைய அடையாள அட்டை இலக்கம், உங்களுடைய முழுமையான பெயர்கள், உங்களுடைய பிள்ளைகள், குடும்பங்கள் என்று சொல்லி பல்வேறு விவரங்கள் அங்கே தென்படும். அது சம்பந்தமாக நீங்கள் அதனை பரிசோதித்துக் கொள்ளலாம். இதேவேளை புதிதாக விண்ணப்பங்கள் போட்டவர்கள் இந்த செலக்டட் கேட்டகரிக்குள் அவர்கள் உள்ளடக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் not applicant என்று வரும். அதாவது அவர்களை N/A என்கின்ற அந்த குறியீட்டால் அவர்கள் காண்பிக்கப்படுவார்கள். இது சம்பந்தமான விளக்கங்களை நீங்கள் பார்க்கின்ற போது புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு புள்ளிகள் வழங்கப்பட்டு அவர்களுக்கு என்னென்ன வகையில் உள்ளடக்கலாம் என்கின்ற அந்த முடிவுகள் செய்யப்படாமையால் தான் இந்த not applicant என்கின்ற அந்த விளக்கம் அங்கு தோன்றுகின்றது. தெளிவாக உங்களுக்கு சொல்ல போனால் அவர்களுடைய புதிய விண்ணப்பங்களுக்கு இன்னும் அப்ரூவல் வந்து வழங்கப்படாமையால் அவர்களுடைய விவரங்கள் எல்லாம் என்ன என்ற அந்த குறியீட்டால் காண்பிக்கப்படுகின்றது.
இவர்களுக்கான புள்ளிகள் வழங்கப்பட்டு அப்ரூவல் கிடைக்கப்பட்டதன் பின்புதான் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்களா அல்லது தெரிவு செய்யப்படவில்லையா அல்லது அவர்களுக்கு என்னென்ன விவரங்கள் மேலும் தேவை என்கின்ற விளக்கங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது வந்து பழைய விண்ணப்பதாரர்களுக்கு தான் பொருந்தும். அதாவது ஏற்கனவே முதலாங்கட்ட விண்ணப்பத்திற்குள் பதிவு செய்தவர்களுக்கு தான் இது முழுமையாக பொருந்தும். அதாவது ஏற்கனவே பணம் பெற்று வந்தவர்களுக்கு செலக்டட் என்ற கேட்டகரிக்குள் ரான்ஷன் என்று ஒன்று ரான்ஷன் என்ற எழுத்து ஒன்று காணப்படுமானால் உங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் நிறுத்தப்பட்டு விட்டது என்று அர்த்தம். இவ்வாறு இருக்காமல் வேறு ஏதும் இருக்குமானால் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் தொடர்ந்து கொடுக்கப்படும். அதாவது டிசம்பர் இந்த 2025 டிசம்பர் வரை தொடர்ந்து பெற்றுக் கொண்டிருப்பார்கள் என்று அர்த்தம். இவ்வாறு நிறுத்தப்பட்டவர்கள் ஆரம்பத்தில் 2500 ரூபா பெற்றுக்கொண்டிருந்தவர்கள் அதே மாதிரி 1250 ரூபா எடுத்துக்கொண்டிருந்தவர்கள் இந்த இரண்டு பகுதியினையும் சேர்த்து அதிகரிக்கப்பட்ட 5000 ரூபா கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வந்திருந்தன. அதேவேளை ஏற்கனவே 5000 ரூபா பெற்று வந்தவர்களுக்கும் அதே கொடுப்பனவுகள் தான் மாறாமல் வழங்கப்பட்டு வந்தன. இந்த இரண்டு பகுதியினர் யார் யாருக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது, யார் யாருக்கு பெற்றிருக்கலாம் என்று சொல்லி நாங்கள் ஏற்கனவே சொன்ன அந்த தொலைபேசி கூகுள் குரோம் ஊடாக நீங்கள் உங்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தி உங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பக்கத்தை தந்திருக்கும் என்று நம்புகின்றோம். ஏற்கனவே இதை மேலும் நாங்கள் சொல்ல போனால் என்ற பகுதியில் ரான்சன் என்று ஒரு பகுதி காணப்படுமானால் இந்த 5000 ரூபாய் உங்களுக்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்று அர்த்தம்.